Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சத்தம் பண்ணிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பன்னு பார்த்து நம்ம சவுந்தரபாண்டிக்கு சந்தேகம் வருது. சனியா ஒரு வேளை சிவபாலன் மாட்டினதுக்கான காரணம் அவங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள Shanmugam bharani முத்துப்பாண்டி எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் நிரந்தரமாக சிவபாலன் இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் போக வேண்டியதான். பெத்த பையனையே இப்படியெல்லாம் வந்து செஞ்சு மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்களே, இனிமேட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சனியா கோவத்தில் வந்து இது மாதிரிலாம் யோசிச்சிட்டேன், ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. ஐயா இப்போ உங்கள் பையனை நினச்சி உங்களுக்கு பயம் இல்லை, நீங்கள் எங்கே மாட்டிக்க போகிறீங்கன்னு தான் பயம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப உனக்காக நான் என்னென்னா செஞ்சுருக்கேன், நீ எனக்காக உள்ளே போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா என்னையா சொல்கிறீங்க? முதல்ல இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் சொல்லிட்டு சிவபாலனை வெளில கொண்டு வந்துடலாம். சிவபாலனை வெளியில் கொண்டு வந்துட்டாலே இங்கே Shanmugam bharani முத்துப்பாண்டி வீரலட்சுமின்னு 4 பேர் இருக்காங்களே, அவங்க உன்னை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஐயா இருந்தாலும் அங்கே உள்ளே இருக்கிறத நினச்சா தான் கவலையாக இருக்குது. ஏய் நான் உன் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்ல, மாதம் மாதம் வந்து 15,000 நான் வந்து தரேன் போதுமா அப்படின்னு சொல்லி இன்னமும் நீ எனக்காக அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சிக்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஐயா நீங்கள் என்ன தான் இருந்தாலும் காப்பாற்றிடுவீங்க, அதை பற்றி கவலை இல்லை, இருந்தாலும் யோசனையாக இருக்குது. இதை விட்டால் அவர் ஆப்ஷனே இல்லை, வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சனியனை மனசை வந்து மாற்றி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சண்முகமும் பரணியும் ஒரு நாள் அவகாசம் வந்து கேட்டிருக்காங்க. அது வரைக்கும் அவங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வராங்க. நீ நான் பேசுகிறதுக்கெலாம் எதுவும் சொல்லக்கூடாது, ஆமாம் இல்லை அது மட்டும் தான் சொல்லணும். ஐயா நான் ஆமான்னு சொல்லணுமா இல்லை இல்லைன்னு சொல்லணுமா? சொல்ல வேண்டிய நேரத்தில் வந்து சொல்லுடா, சரியா? நீயும் பெரிய நடிகன் தான், வா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு சனியன் அண்ணனை வந்து கூட்டிகிட்டு அப்படியே சவுந்தரபாண்டி உள்ளே வந்து வராங்க. ஐயா ஐயா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாடா வாடா எவ்வளோ வந்து ஏமாத்துக்காரனாக இருக்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க சனியனை. சார் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ எதுக்காக இவரை இங்கே வந்து உட்காந்து திட்டிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைனா வெளியில் வந்து சொல்லுங்கள், இல்லை முறைப்படி இங்கே பேசுங்க. என் பையன் இப்போ உள்ளே இருக்கிறதுக்கான காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரா? இவர் எப்படி காரணமாக இருப்பார்? எனக்கு ஒன்றும் புரியலையே. என் பையன் ரூமில் வச்சதே இவன் தான், மாட்டிக்க கூடாதுன்னு தான் இப்படியெல்லாம் வந்து செஞ்சுருக்கான். என் பையன் அப்பாவி பாவம், அவனை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களா? இவன் தான் காரணம். ஏலே நான் முக்கியமாக உன்னை பொறி வச்சு பிடிச்சிருக்கேன்ல, உண்மையை சொல்ல புரியா இல்லையா? ஆமாயா நான் தான் காரணம், காசுக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் வந்து யோசனை வந்து வந்துருச்சு, மன்னிச்சிருங்க, தம்பியை வெளியே விட்டுருங்க. சரி இதை நீயா வந்து சொல்கிறியா இல்லை மற்றவங்க உன்னை முடிவெடுக்க வச்சாங்களா அப்படின்னு அதிகாரி கேட்டோன்னே எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. இப்போ என்ன ஆமான்னு சொல்லிட்டு வெளியில் வரதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா? என்ன சொல்கிறது? அடப்பாவி, இப்போ நீ இல்லைன்னு சொல்லணும்டா, ஆமான்னு சொன்னனா நான் தாண்டா அப்புறம் உள்ளே போனோம். சொல்லுடா, மரியாதையாக சொல்லு, இல்லைன்னு சொல்லு. இல்லை சார் நான் தான் காரணங்கிற மாதிரி நம்ம சவுந்தரபாண்டிய சொன்னோன்னே அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
முத்துப்பாண்டியும் வீரலட்சுமியும் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்ன இங்கே நடக்குது, சனி ஏன் இங்கே இருக்காரு? இல்லை இது எல்லாத்துக்கும் காரணம் சனியன் தான், நம்ம குடும்பத்துக்கே வந்து நம்பிக்கை துரோகி இவன் தான், இவன் தான் காரணம்னு சொன்னோன்னே சிவபாலனுக்கே ஒன்றும் புரியலை. என்னது அப்பா, எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி மாட்டணும்னு நீ தான் ஆசைப்படுவ, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒன்னெல்லாம் என்னால் நம்ப முடியலையே, எதுக்காக நீ வந்து என்ன இப்போ காப்பாற்றணும்னு நினைக்கிற? இல்லை நீ என் பையன்ல, அப்படி இருக்கும்போது உன்னை நான் காப்பாற்றாம வேற யார் காப்பாற்றுவா? அதுதானே பெருசாக வந்து சந்தேகத்தையும் கேள்வியும் வந்து எழுப்புது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இந்த விஷயத்தில் நாங்கள் தான் ஒரு நாள் அவகாசம் வந்து கேட்டிருக்கோம்ல, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவோம். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் இந்த விஷயத்தில் வந்து செய்ய முடியாது. ஆமாம் சார், உங்களுக்காக ஒரு வாட்டி, சண்முக பரணிக்காக ஒரு வாட்டின்னு எல்லாத்துக்காகவும் வந்து என்னால் பேப்பர்லலாம் எழுதிட்டு இருக்க முடியாது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஆமாம் அப்போனா நாங்கள் சொல்கிறது எதுவும் கேட்க மாட்டீங்களா, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே என்ன சொல்லணும் ஏது சொல்லணுன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அதிகாரியிலேருந்து எல்லாரும். ஐயோ என்னடா அது, நம்ம சொல்கிறது யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே, இப்போ நீ உள்ளே போனாதான் என் பையன் வெளியே வருவான், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சேஃபாக இருக்க முடியும், இல்லாட்டி இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம்லாம் நான் தான்னு கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நல்ல வேலை நம்ம சண்முகமும் பரணியாவது வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து மாசாக கை தட்டிட்டு வராங்க. நான் சொல்கிறது தான் உண்மை, அதனால தான் இப்போ சத்தெல்லாம் வேற கேட்குதுன்னு சொன்னோன்னே, மாமனாரே எதுக்காக நீ இப்படி பேய் பறக்கிற மாதிரி பறக்கிற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னது நான் வந்து பறக்கிறேனா, என்னெல்ல வார்த்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்க, என் பையன்ல, என் பையனுக்காகல்ல நான் இங்கே வந்தேன். என்னது உன் பையனுக்காக நீ வந்தியா? மாமனாரே நீ எந்த நேரத்தில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவ, எதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கேன்னு இன்னும் 6 மணி நேரத்தில் நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உண்மையான ஆளை நான் உள்ளே தூக்கி வைக்கிறேன். நானும் இப்பயே சொல்லிடுவேன் யார் காரணம்னு. வெயிட் பண்ணுங்க சார். என்னங்க சொல்கிறீங்க, இவர் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காருல்ல சார். சனி அண்ணனை எங்களுக்கு 30-40 வருஷமாக வந்து தெரியும். அவர் என்ன மாதிரி யோசனை வந்து கொடுப்பாரு, இதுக்கு பின்னாடி யார் காரணம்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவருக்கும் இதுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வலுக்கட்டாயமாக இந்த பிரச்சனையில் வேற ஒருத்தர் காரணமாக இருக்கார். அவர் வேணும்னே வந்து இங்கே சம்மதம் சொல்லி உள்ளே வர பார்க்குறாரு. இதான் சார் உண்மைங்கிற மாதிரி சண்முகம் வந்து பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. என்னடா இவன் நேரில் பார்த்த மாதிரியே வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா ஐயா கிட்டேருந்து சண்முகம் நம்மளை காப்பாற்றிடுவான், அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஐயா கிட்டேயும் கெட்ட பேர் வாங்கலை, சண்முகம் நம்மளை காப்பாற்றிட்டா ரொம்ப சூப்பர் தான். ஆனால் இந்த வாட்டி வசமாக ஐயா வந்து மாட்டிக்க போகிறாருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க சனி அண்ணனை. அப்பன்னு பார்த்து என்ன நடக்குது இங்கே? ஆமாம், எங்களுக்கு உண்மையிலேயே வந்து தெரியும், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். என்னையா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? சரி, மொத்தம் அது எவ்வளோ இருந்துச்சுன்னு கேளுங்கய்யா. நீங்கள் தான் அங்கே எவ்வளோ இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல? எனக்கு தெரியும், வாங்கினவருக்கும் தெரியாமையா வாங்கியிருப்பார். கேளுங்க எவ்வளோல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல 3 நம்பர் வந்து சொல்கிறாங்க. உடனே அச்சச்சோ, ஏதாவது ஒன்று சொன்னால் ஆமான்னு சொல்லிடலாம், இல்லை என்ன சொல்லலாம் ஒன்றும் புரியல. சரி, எவ்வளோ இருந்துச்சு இந்த 3 பையில் எந்த பை அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு கலர் பையன் தான் சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது, குச்சி எடுத்தான்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்ன இல்லை பொய் சொல்லிக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறியா? என்ன என்னை பார்த்தா காமெடி பண்ணுற மாதிரி தெரியுதா? இவரை நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னா இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் உங்கள் பையனை காப்பாற்றணும்னு நினச்சி இப்படிலாம் பண்ணுறீங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சௌந்தர பாண்டியனை நல்லா திட்டி வெளியில் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அச்சோ, நான் போட்ட திட்டெல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சே. முதல்ல இதுக்கான காரணமே 2-3 பேர் தான் இருக்காங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து பிடிச்சிட்டோம். அவங்கள பிடிச்சி விசாரித்து எல்லாத்தையும் வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்ல வச்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கவலையே படாதீங்க. சதி செஞ்சது யார், இதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டது யாருன்னு எல்லாமே வந்து படிப்படியாக வந்து வெளியில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏலே முத்துப்பாண்டி, நான் வந்து ஃபோனை அடித்தப்பே நீ எடுத்திருந்தனா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா? நான் என்ன கனவாக கண்டேன் இங்கே இது மாதிரிலாம் நடக்கும்னு? சரி சரி பார்த்துக்கலாம் விடு, அதான் நம்ம கிட்ட வந்து ஏதோ ஒரு ஆதாரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா வேஷமாக போடுற, கூடிய சீக்கிரம் சண்முகம் உன் வேஷத்தை எல்லாத்தையும் வந்து கலைச்சிருவாப்புலன்னு யோசிக்கிறாங்க. செம மாசா அதிரடியாக வந்து கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.